வணக்கம். நான் இன்னைக்கு பேசவிருக்கிற இரண்டாம் தலைப்பு சங்க இலக்கியத்தில் சாதி அமைப்பின் மூலப்படிவங்கள். இந்த கட்டுரையில் thopa ஐயா முக்கியமாக சொல்லியிருக்கிறது என்னன்னா, இப்போ இருக்கிற இந்த சாதி அமைப்புக்கும் சங்க இலக்கியங்களில் சொல்லுற நிறைய விஷயங்களுக்கும் வந்து ஏதாவது தொடர்பு இருக்கா? இப்போ இருக்கிற சாதி அமைப்புகளுடைய மூலக்கூறுகள் வந்து சங்க இலக்கியங்கள்லேருந்து தான் வந்து எடுக்கப்பட்டதா? அந்த மாதிரியான தேடலுக்கான ஒரு ஆய்வு கட்டுரை தான் வந்து இந்த கட்டுரை. இந்த கட்டுரையை ஆரம்பிக்கும் போதே thopa ஐயா நிறைய கேள்விகளோட ஆரம்பிச்சிருப்பார். ஒரு கருத்தையும் வந்து முன் வச்சிருப்பார். சங்க இலக்கியங்கள் வழியாக நம்ம முன்னோர்கள் சொல்கிற, நம்ம முன்னோர்கள் காமிக்கிற தமிழ் சமுதாயம் அப்படிங்கிறது ஒரு இயற்கை நெறியை பின்பற்றி சாதிய முறைகள் எதுவுமே வந்து வேரூன்றாத ஒரு காலம்தான் வந்து தமிழ் சமுதாயம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த செய்திகளை மட்டும் வச்சு நம்ம சமுதாயம் இப்படி தான் வந்து இருந்திருக்குமா அப்படிங்கிற ஒரு முழு அறிவுக்கு நம்ம வர முடியலை அப்படிங்கிறத சொல்கிறாரு. இதை சார்ந்து வந்து அவருக்கு நிறைய கேள்விகள் வந்து இருக்குது. அதில் முக்கியமான கேள்விகளாக எனக்கும் என்ன பட்டுச்சு அப்படின்னா, சங்க இலக்கியங்கள் எல்லாமே வந்து ஒரே கருத்தை தான் வந்து வேறு வேறு மாதிரி வந்து சொல்லியிருக்கே தவிர ஒரு இலக்கியத்துலேருந்து இன்னொரு இலக்கியத்துக்கு ஒரு மாறுபட்ட கருத்து அப்படிங்கிறதே வந்து இல்லை. அது எப்படி சாத்தியம்னு வந்து thopa ஐயா கேட்டிருக்காரு. எனக்கும் வந்து இது ஒரு ஸ்ட்ராங்கான கேள்வியாக தெரிஞ்சது. இன்னொரு முக்கியமான கேள்வியாக எனக்கு என்ன பட்டுச்சு அப்படின்னா, சங்க இலக்கியங்களெல்லாம் எழுதியிருக்கிறது ஒரு காலமாக இருக்குது, அது தொகுக்கப்பட்ட காலம் அப்படிங்கிறது வேறு காலமாக வந்து இருக்குது. இது ரெண்டுத்துக்கும் இடையில ஒரு நூறு ஆண்டு நூறு ஆண்டுகள் வித்தியாசம் வந்து இருக்குது. இந்த நூறு ஆண்டுகளில் எந்த ஒரு புது கருத்துமே வந்து வரலையா? எந்த ஒரு கருத்து பரிணாமமும் இல்லாமல் எப்படி வந்து அந்த அவங்க அந்த புது கருத்துக்கள் வந்து எங்கேயுமே வந்து பிரதிபலிக்கலையா? அந்த மாதிரி ஒரு கேள்வியையும் வந்து thopa ஐயா வைக்கிறாரு. எனக்கும் அது ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக வந்து இருந்தது. அந்த மாதிரி கருத்துக்கள் வந்து அது எங்கேயுமே அது பிரதிபலிக்கலையா அப்படிங்கிற ஒரு கேள்வி எனக்குள்ளேயுமே வந்து இருந்தது. ஏன் அவருக்கு இந்த கேள்விகள்லாம் வருது அப்படின்னு வந்து பார்த்தா, இந்த சங்க இலக்கியங்களை வந்து ஆராய்ஞ்ச தமிழ் ஆய்வாளர்கள் கனகசபை பிள்ளை தொடங்கி கமில் சுவலாபில் சுலாபில் இந்த கமில் சு சுவலாபில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரங்களில் இருந்த ஒரு தமிழ் ஆய்வாளர். இவருடைய காலம் வரையிலும் சங்க இலக்கியங்களை வந்து எப்படி வந்து அடுக்கிறது, ஒரு காலவாரியாக எப்படி அடுக்கிறதுன்னு தான் பார்த்துருக்காங்களே தவிர அந்த இலக்கியங்களில் சொல்லப்பட்ட கருத்துக்களை வந்து யாரும் கேள்வி கேட்கணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனை போக்கு வந்து இல்லை. அவங்களுக்குள்ள ஒரு விவாதம் வந்தாலும் அது எதை சார்ந்து இருக்குன்னா, இந்த இலக்கியம் வந்து இந்த காலகட்டத்தை சேர்ந்தது, இந்த இலக்கியம் இந்த காலகட்டத்தை சேர்ந்ததாக இருக்க முடியாது, இந்த மாதிரி தான் வந்து ஒரு விவாதம் இருக்கு இருந்திருக்கே தவிர அதில் கூறப்பட்டிருக்கிற விஷயங்களை நோக்கி எந்த விவாதம் ஆர் எந்த கேள்வியும் வந்து எழலை அப்படின்னு வந்து சொல்கிறாரு. இதுக்கு இன்னொரு ஒரு எடுத்துக்காட்டு இலக்கியங்கள்லேருந்தே ஒரு எடுத்துக்காட்டை சொல்கிறாரு. தொல்காப்பியத்தில் வந்து திணைநிலை தெய்வமாக வந்து வருணனை வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்த சங்க இலக்கியங்களில் மூவாயிரம் பாடல்களில் வெறும் ஒரே ஒரு பாட்டு, ஐங்குறுநூறுல வர ஒரே ஒரு பாட்டில் தான் இந்திர விழவு அப்படிங்கிற ஒரு சொல்லை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அது எப்படி வந்து சாத்தியம்? அங்கே வந்து ஒரு திணை தெய்வமாக இருந்த அந்த தெய்வத்தை மற்ற சங்க இலக்கிய பாடல்கள்லாம் வந்து ஏன் பாடலை அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து வருது. இந்த கேள்விக்கு வந்து பதிலாக யாருடைய பதிலை வந்து thopa ஐயா இதில் குறிப்பிட்டிருக்காரு அப்படின்னா, நான் ஆல்ரெடி சொன்ன அந்த கட்டுரையை பற்றி பேசும்போது அந்த மூன்றாம் காலகட்டம் ஆராய்ச்சியாளராக இருந்த அந்த கோ கேசவன் மார்க்சிசம் சிந்தனைகளோட சங்க இலக்கியத்தை ஆராய்ந்தவர். அவர் என்ன சொல்கிறாருன்னா, சங்க பாடல்கள் அப்படின்னா அது நமக்கு வழங்கப்பட்டவை. அது வந்து அவ அந்த காலகட்டத்தில் எந்த மாதிரியான ஒரு அதிகாரம் இருந்ததோ, எந்த மாதிரியான ஒரு அந்த அதிகாரத்துக்கு கீழ்ப்பணிந்து எந்த மாதிரியான சிந்தனையாளர்கள் இருந்தாங்களோ அவங்க தான் வந்து இதை தேர்ந்தெடுத்திருக்காங்க, தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. அதில் வந்து சில இது நீக்கப்பட்டிருக்கலாம், சில இது வந்து எக்ஸ்ட்ராவாக வந்து ஆட் பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான் சங்க இலக்கியங்கள் வந்து இருக்குது. இப்போது சங்க இலக்கியம் அப்படிங்கிறத அப்போது மா இவ்வளோ மாடிஃபிகேஷன் நடந்திருக்குன்னா அதை முற்றிலும் வந்து நம்ம நிராகரிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நமக்கு வரும். ஆனால் கோ கேசவன் என்ன சொல்கிறாருன்னா, அந்த மாதிரி வந்து நம்ம நிராகரிக்கவும் வந்து முடியாது. ஏன்னா சங்க இலக்கியங்கள் தான் வந்து ஒரே வரலாற்று ஆதாரம். எதுக்கு வரலாற்று ஆதாரம் அப்படின்னா, குலக்குழு அமைப்புன்னு ஒன்று இருந்தது. அங்கே இருந்து ஒரு மன்னர் பரம்பரை அப்படிங்கிற ஒரு அந்த அரசு அதிகாரம் வந்து மாறுது. இது வந்து இதுக்கான வரலாற்று ஆதாரம் அப்படிங்கிறது இந்த சங்க இலக்கியங்கள் தான். இருந்தாலுமே இந்த சங்க இலக்கியம் வந்து ஒரு குறை ஆதாரமாக தான் வந்து பார்க்க முடியுது. அதனால் அதை முழுதாகவும் நம்மளை நம்மளால் அதை ஏற்றுக்க முடியாது. அதை வேணான்னு சொல்லிட்டு அதை புறக்கணிக்கவும் வந்து முடியாது அப்படின்னு அவர் சொல்கிறதா thopa ஐயா சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து சாதி அதுக்குள்ளே வந்து வரும். சாதி அப்படிங்கிற சொல் வந்து சங்க இலக்கியங்களில் வந்து இருந்ததா அப்படிங்கிறத thopa ஐயா இதில் ஒரு ஆராய்ச்சி வந்து பண்ணியிருப்பார். சாதி அப்படிங்கிறது இப்போது சொல்லக்கூடிய சாதி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, என்னென்னு இதில் சொல்லியிருப்பாருன்னா, அகமனமுடைய அதனால் பிறப்பு வழிபட்ட சாதியப்படி நிலைகளை, குறிப்பாக பார்ப்பன மேலாண்மையை ஏற்றுக்கொள்கின்ற குறிப்பிட்ட தொழிலோடும் நிலத்தோடும் பிணைக்கப்பட்ட சடங்கு சாத்திர அடையாளங்களுடைய ஒரு மக்கள் திரளையே நாம் இன்று சாதி என்று பெயரோடு அடையாளப்படுத்துகிறோம் அப்படின்னு. இப்போ சாதி அப்படிங்கிற ஒரு சொல் வந்து பார்ப்பனியம் மேலாண்மை வந்ததுக்கப்புறம் வந்தது. ஆனால் சாதி அப்படிங்கிற சொல் வந்து சங்க இலக்கியம்லையும் வந்து இருக்குது. அந்த சாதி அப்படிங்கிற சொல் எங்கே வருதுன்னா, நீர்வாழ் சாதி, பறவை சாதி அப்படின்னு தொல்காப்பியத்தில் வந்து குறிப்பிட்டிருக்காங்க. இந்த சாதி அப்படிங்கிறது அக்ரிணை உயிரினங்களை குறிப்பிடுற ஒரு சொல்லாக இருந்திருக்கு. சாதி வந்து ஒரு திராவிட சொல்லா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அது வந்து ஒரு வடமொழி சொல்லான ஜனனம், ஜன்மம், அந்த ஜா அப்படிங்கிறது வடமொழி, அந்த வடமொழி சொல் சொல்ல இருந்து தழுவினது தான் வந்து சாதி அப்படிங்கிற இந்த தமிழ், இப்போ தமிழை வந்து பயன்படுத்துகிற இந்த சொல் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி குலம் அப்படிங்கிறதும் ஒரு வடமொழி சொல்லாக வந்து இருந்திருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாரு. இப்போ சங்க இலக்கியங்களில் வந்து தெளிவாக குலம் கோத்திரமும் அப்படின்னாலே, குலம் கோத்திரம்னு ஒரு குறிப்பிட்டிருந்தாங்கன்னா அது பார்ப்பன மக்களை குறிப்பிடுறதா தான் வந்து இருந்திருக்கு. அதுக்கு எடுத்துக்காட்டாக இன்ன வரைக்குமே நிறைய கோத்திரங்கள் வந்து இருக்குது. வாத்துளி, நெடும் பாரதாயன், கவுனியன், கோதமன், அந்த மாதிரி நிறையா பார்ப்பன கோத்திர பெயர்கள் இன்னைக்கு முடிக்குமே இருக்குது அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இன்னொருத்தவர் நா சுப்பிரமணியன் அப்படிங்கிறவர் என்ன சொல்கிறாருன்னா, பொதுவாக சாதி முறை முழுவதற்குமே அந்தணர் அச்சாணி ஆவர் அப்படிங்கிற ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. அவர் இந்த கருத்தை எப்படி சொல்லியிருப்பார், இது வந்து ஒரு ஏற்க முடியாத ஒரு கருத்து மாதிரி இருந்தாலும் அவரும் இந்த சங்க இலக்கியங்களில் குலமும் கோத்திரமும் அப்படின்னு சொல்லியிருக்கிறது பார்ப்பனர்களை சொல்லியிருக்கிறதுனால அவர் இந்த கருத்தை வந்து சொல்லியிருக்கலாம் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி சாதி குலம் இதை வந்து தவிர்த்து சங்க இலக்கியங்களில் ஒரு மக்கள் திரளை குறிக்கிற சொற்கள் அப்படின்னா குடி, கணம், இந்த சொற்களை வந்து மக்த மக்கள் திரளை குறிக்கிற சொற்களாக வந்து சங்க இலக்கியங்களில் பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறார். அதுக்கு எடுத்துக்காட்டாக வந்து நிறைய புறநானூறு பாடல்களை பாடல்களுடைய வரியெல்லாம் வந்து இந்த கட்டுரையில் thopa ஐயா கொடுத்துருப்பாரு. அதே மாதிரி கணம் அப்படிங்கிற சொல் வந்து உமணர்கள், இந்த உப்பு வச்சு வணிகம் பண்ணுற அவங்கள குறிக்கிற ஒரு சொல்லாக இருக்குது அப்படிங்கிறதையும் வந்து இங்கே வந்து thopa ஐயா பதிவு பண்ணியிருக்காரு.
சங்க இலக்கியங்களில் இந்த மாதிரி குலங்கள், கோத்திரங்கள், குடிகள், கணங்கள் இதெல்லாம் பற்றி எந்த இலக்கியங்களை வந்து உத்து பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலான்னு சொல்கிறாருன்னா, குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு, புறநானூறு இதில் இருந்தெல்லாம் வந்து இந்த குடிகள் பற்றியோ கணங்கள் பற்றியோ குலங்கள் பற்றியோ வந்து நிறைய தகவல்கள் வந்து நம்ம பெறலான்னு சொல்லியிருக்காரு. இந்த தகவல்களை வந்து அவர் இந்த தகவல்கள் வழியாக ஒரு பதிமூணு குடிகள் குலங்கள் பற்றி அவர் சொல்கிறாரு. சங்க இலக்கியங்களில் அது எப்படி காமிக்கப்பட்டிருக்கு, அவங்களுடைய தற்போதைய நிலை வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குலங்களையும் குடிகளையும் பற்றி சொல்கிறாரு. எடுத்துக்காட்டாக பரதவர், பார்ப்பனர் இந்த குலங்கள் வந்து இப்பையும் அந்த குலங்கள் எப்படி வந்து சங்க இலக்கியங்களில் வந்து அடையாளம் காட்டியிருக்காங்களோ அதே மாதிரி தான் இன்ன வரைக்கும் வந்து இருக்குது. இந்த கோத்திரங்கள் இதெல்லாம் வந்து இன்னும் உயிர் வாழ்ந்துட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்கிறாரு. அதே மாதிரி சங்க இலக்கியத்தில் வேலன்மார் அப்படின்னு குறிப்பிடுற இந்த குடி வந்து முருக பூசாரிகளாக இருக்கிறாங்க அப்படிங்கிறத நிறைய ஆய்வாளர்கள் வந்து கள ஆராய்ச்சி செஞ்சும் இதை உறுதி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம முன்னாடி பார்த்த முன்னாடி கலந்துரையாடின அந்த கட்டுரையிலே வந்து பார்த்தோம். அதே மாதிரி பாணர்கள் பாணர்கள் அப்படிங்கிறவங்க சங்க இலக்கியங்களில் இசை தொடர்பு உடையவர்களாக வந்து காமிக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் வந்து காலனி ஆட்சியோட தொடக்கத்தில் அவங்க தோல் தைப்பவர்களாக வந்து மாறி அதுக்கப்புறம் தோல், ரெசின் அந்த மாதிரி வந்து செயற்கை தோல் பட்டறைகளை வந்து அவங்களுடைய வேலை பார்க்குறாங்க. இப்போ வந்து அவர்களுடைய நிலைமை வந்து என்னென்னா துணி தைப்பவர்களாக இருந்து அவங்களுடைய மரபு தொழிலான அந்த இசை தொழில் அப்படிங்கிற அந்த அடையாளத்தையே வந்து இழந்தவர்களாக தான் வந்து இன்னைக்கு இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதே மாதிரி நிகழ்காலத்தில் நிறைய தொல்லெச்சங்களில் நிறைய சடங்குகள்லேருந்து காணப்படக்கூடிய ஒன்று என்னென்னா பறையர் சமூகத்தை சார்ந்தவர்கள் வந்து பூசாரிகளாக வந்து இருந்திருக்காங்க அப்படின்னு. ஆனால் பறையர் பறையர் சமூகம் வந்து பூசாரி தொழிலில் வந்து ஈடுபட்டவர்கள் அப்படிங்கிறத எங்கேயுமே வந்து சங்க இலக்கியத்தில் வந்து குறிப்பிடலை அப்படிங்கிறதையும் thopa ஐயா வந்து சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி நிறைய குடிகள் பற்றி இந்த கட்டுரையில் வந்து சொல்லியிருக்காரு. இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா புலையன் புலைத்தி அப்படிங்கிற அந்த குடிகளை பற்றி சொல்கிறாரு. புலையன் இழி இலிப்பிறப்பாளன் அப்படிங்கிற புறநானூறு பாட்டில் இருந்து அங்கே தான் வந்து புலையன் அப்படின்னா அது இழிந்த ஒரு கு இழிந்த ஒரு குடியை சார்ந்தவங்க அப்படிங்கிற செய்தி வந்து கிடைக்குது. இந்த புலையன் அப்படின்னா ஈம சடங்கு செய்பவர்களாக வந்து அவங்க இருப்பாங்க. யாராவது இறந்துட்டா அவங்களுடைய உடலை வந்து சுடுகாட்டில் சடங்குகள் செய்கிறவங்க தான் வந்து புலையன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. புலைத்தி அப்படிங்கிறவங்க துணி வெளுக்கிறவங்கள தான் வந்து புலைத்தி அப்படின்னு சொல்கிறதாவும், இந்த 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 சமுதாயம் இந்த புலைத்தி சமூகத்தில் தான் வந்து முருகு அங்கே இருக்கிற அந்த பெண்கள் அந்த புலைத்தி மேலே தான் முருகு வந்து இறங்கி சாமி ஆடுற அந்த ஒரு பழக்கம் வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறத அப்படிங்கிறதையும் வந்து இதில் குறிப்பிடுறாரு. ஸோ இதில் இந்த புறநானூறில் இழிபிறப்பாளன், இலிசினன் அப்படிங்கிற ஒரு சொல் வந்து வரதுனால இதில் இருந்து இந்த ஒரு சாதியை மட்டும் பிறப்பினால் இழிந்தவர்களாக சங்க இலக்கியம்ல வந்து சொல்லுது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்தாலும், இதை மட்டும் வச்சு சங்க இலக்கிய காலத்தில் பிறப்பு வழிபட்ட சாதி படிநிலைகள் வந்து இருந்ததா நம்ம கருதக்கூடாது அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறாரு. இந்த குடிகளை ஏன் வந்து ஒரு இலிசினன் அப்படின்னு வந்து சொல்கிறதா இருக்கலாம் அப்படிங்கிறத thopa ஐயா என்ன சொல்கிறாருன்னா, நிறைய ஆராய்ச்சியாளர்கள் அவங்க கள ஆய்வு வழியாக இந்த குடியினர் வந்து ம மலைப்பகுதியில் பழங்குடி மக்களிடத்துல இருக்கிறதுனால அவங்க செய்கிற அந்த மந்திர சடங்கு வந்து மற்ற மக்களை வந்து ஒரு அவங்கள பார்த்து பயப்படுற அளவுக்கு வந்து இருக்கிறனால அவங்கள வந்து இ இழிந்தவர்களாக வந்து கருதலாம் அப்படிங்கிற ஒரு கள ஆய்வோட பங் கள ஆய்வோட ஒரு ரிசல்ட்டும் வந்து நமக்கு இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சங்க இலக்கியம் காட்டும் இனக்குழு வாழ்க்கை, அதோடைய பண்பு, இதையெல்லாம் வந்து கோ பேராசிரியர் கா சுப்பிரமணியன் அவருடைய சங்ககால சமுதாயம் அப்படிங்கிற ஒரு நூலில் வந்து நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சங்க இலக்கியம் பிறந்த காலத்தில் தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் தொகை, அங்கே அரசு அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வளரும்போது அது கண்ட வளர்ச்சி, மூவேந்தர், வேளிர்கள் இவங்களுடைய இறையாண்மை எல்லைகள், இந்த இதெல்லாம் வந்து அவங்களுடைய வணிக பெருக்கமின்மை, இயற்கை வரு வருணை அளவு, நகர வருணனை, அங்காடி வருணனை, இதெல்லாம் வந்து சங்க இலக்கியத்தில் அவ்வளவா பதிவு பெறப்படலை. இதை தான் வந்து இன்மைகள் அப்படின்னு சொல்கிறாரு. இதை வந்து நம்ம கூர்ந்து பார்க்கணும் அப்படிங்கிறதையும் thopa ஐயா அதில் வந்து சொல்லியிருக்காரு.
இந்த இடத்துல வந்து சாதி அமைப்பு குறித்த அந்த தமிழ் வரலாற்று அறிஞர்களோ அறிஞர்களுடைய கருத்தை வந்து தொகுத்து பார்க்கறது வந்து எப்படி சங்க இலக்கிய காலங்களில் இந்த மாதிரியான குழு அமைப்பு அப்படிங்கிறது எப்படி இருந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து நமக்கு சரியாக புலப்படும் அப்படின்னு சொல்கிறாரு. கனகசபை பிள்ளை, எம் சீனிவாச ஐயங்கார் இவங்கெல்லாம் வந்து அந்த முதற்கட்ட ஆய்வாளர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போன கட்டுரையில் வந்து பார்த்தோம். போன கட்டுரையை பற்றி பேசும்போது இவங்க வந்து ரேஸ் ஆர் எத்னிசிட்டி அப்படிங்கிற ஒரு ஆய்வை வந்து அவங்க மேற்கொண்டிருக்காங்க. இந்த ஆய்வு வழியாக அவங்க சொல்கிறது வந்து என்னென்னா, பார்ப்பனர்களை வந்து ஆரியர் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஆரியருடைய வருகைக்கு முன்னாடி தமிழ்நாட்டில் இப்போ இருக்கிற மாதிரி அந்த சாதி அமைப்புங்கிறது இல்லை அப்படிங்கிறத சொல்கிறாரு. எம் சீனிவாச ஐயங்கார் அவருடைய தமிழ் ஸ்டடீஸ் அப்படிங்கிற ஒரு புத்தகத்தில் தமிழ் சாதிகளை எப்படி குறிப்பிடுறாருன்னா, திராவிடர், நாகர், நாக திராவிடர் அந்த மாதிரி இனம் சார்ந்து தான் வந்து வகைப்படுத்தி சொல்கிறாரு அப்படிங்கிறத thopa ஐயா வந்து சொல்லியிருக்காரு. இன்னும் இரண்டு ஆய்வாளர்களான கே கே பிள்ளை, சி ராமச்சந்திரன் இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாட்டில் தொழிற்பிரிவுகளுக்குள்ள இருந்த சில குழுக்களை பார்ப்பனருடைய வருணாசிரம கோட்பாடை வச்சு சாதி பிரிவுகள் வந்து தோன்றியிருக்கு. இங்கே ஆல்ரெடி வந்து தொழிற்பிரிவுகளில் நிறைய இனக்குழுக்கள் வந்து இருந்திருக்கு. பார்ப்பனர்கள் வந்ததும் அவங்க கொண்டு வந்த இந்த வருணாசிரம கோட்பாடு அப்படிங்கிற அதை வச்சு சாதிய அமைப்பு அப்படிங்கிறது பிறந்திருக்கும் அப்படின்ட்டு சங்க இலக்கிய சான்றுகளை வச்சு முடிவு பண்ணுறாங்க. ஆனால் பேராசிரியர் நா வானமாமலை, கா சுப்பிரமணியன் அவங்க எல்லாரும் சங்க இலக்கியம் அப்படின்னா அது சமுதாயத்தில் நம்மளுடைய தமிழ் சமுதாயத்தில் நிறைய இனக்குழுக்கள் இருந்து அதோடைய சிதைவு, அது சிதைந்த ஒரு காலமாக தான் வந்து பார்க்குறாங்க. இனக்குழுக்கள்லாம் வந்து சிதைந்து எப்படி வந்து இந்த அரசு அதிகாரம் அப்படிங்கிற ஒரு காலம், இந்த வேந்தர்கள் எப்போ வந்து அவங்களுடைய கை எப்போ ஓங்குனது, இதை சொல்கிறது தான் வந்து சங்க இலக்கியம் அப்படின்ட்டு இவங்களுடைய கருத்தாக வந்து இருக்குது. இப்போ நம்ம வந்து சங்க இலக்கியம்ல வந்து பார்த்தா தொல்காப்பியம்ல வந்து நான்வருண கோட்பாடு வந்து குறிப்பிட்டிருக்காங்க. அதை வந்து அந்தணர், அரசர், வணிகர், வேளாளர் அப்படின்னு இந்த வருணாசிரம கொள்கை போல் ஒரு நால்வகை பிரிவினையை வந்து தொல்காப்பியம் பொருளதிகாரம் சொல்லுது அப்படின்னு thopa ஐயா வந்து சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த தொல்காப்பியம்ல சொல்லக்கூடிய இந்த கரகம், வைசியன் இந்த மாதிரியான இந்த நால்வகை நால்வருண கோட்பாடை குறிக்கிற மாதிரி சொற்கள் வந்து சங்க இலக்கியத்தோட முதற் பகுதியில் வந்து இந்த மாதிரி சொற்கள் வந்து இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதே மாதிரி நூல், கரகம், முக்கோல், மனை இந்த மாதிரியான சொற்கள் வந்து பார்ப்பனர்களையோட சம்பந்தப்படுத்தி எந்த சங்க இலக்கியங்களும் வந்து பேசலை அப்படிங்கிறதையும் வந்து குறிப்பிட்டிருக்காரு. குறிப்பாக வணிக, வா வாணிக அந்த மாதிரி சொற்கள் வந்து ஒவ்வொரு இடத்துல வந்திருக்கு. அதுவும் வந்து நிறைய இடங்களில் வந்து வரலை அப்படின்னு சொல்கிறாரு. அதனால் இந்த கரகம், வைசிய, வாணிக இந்த மூணு சொற்களும் தொல்காப்பியமில் சொன்ன இந்த மூணு சொற்களும் வந்து திராவிட மொழி சொல் சொற்கள் வந்து இல்லை, இது வந்து ஒரு ஆரிய மொழியை தழுவி வந்த சொற்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதையும் வந்து thopa ஐயா வந்து சொல்லியிருப்பார். நால்வருண பாகுபாட்டை வந்து ஒரே ஒரு புறநானூறு பாடல் வந்து குறிக்குது. அந்த பாடலை வந்து இதில் குறிப்பிட்டிருப்பார் இந்த கட்டுரையில். இந்த கட்டுரையில் வந்து குறிப்பிட்டு இதை வந்து ஒரு ஒரு அந்த புறநானூற்று பாடலான அந்த பாடல் வேற்றுமை தெரிந்த நாற்பாலுள்ளும் கீழ்ப்பால் ஒருவன் கற்பின் மேற்பால் ஒருவனும் அவன் கட்படுமே அப்படிங்கிற இந்த பாட்டை ஒரு பாண்டிய மன்னன் அறிவுடை நம்பி அப்படிங்கிற ஒரு அரசன் தான் வந்து இந்த பாட்டை வந்து பாடியிருக்காங்க. இப்போ ஏன் அந்த அரசன் வந்து பாடியிருக்காரு அப்படின்னா, அப்போ வந்து அந்த காலகட்டத்தில் நிறைய இனக்குழுக்கள் அவங்களுக்குள்ள நிறையா ஒரு மோதல்கள் வந்து இருந்திருக்கு. அதே மாதிரி வேந்தர்கள் கூடயும் வந்து ஒரு மோதல்கள் வந்து இருந்திருக்கு. ஸோ அதில் இருந்து வந்த பாட்டு தான் வந்து இந்த பாட்டு அப்படிங்கிறதையும் வந்து சொல்கிறார். அந்த காலகட்டம், அந்த மோதல்கள் நடந்த காலகட்டத்தில் தான் இந்த மாதிரி ஒரு பாட்டு வந்து ஒரு மன்னனால் வந்து பாடப்பெற்றிருக்கு அப்படிங்கிற அந்த விஷயமும் வந்து நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காரு. அதே மாதிரி சங்க இலக்கியம் பிற்பகுதியில் நமக்கு கிடைக்கிற செய்திகள் வந்து என்னென்னா, இந்த நில உடைமை பற்றியான செய்திகள்லாம் வந்து நிறையா கிடைக்குது. கிழார்கள் அவர்களுடைய ஆதிக்கம் வந்து நிறையா ஆகுது. அப்போது இந்த சங்க கிழார்கள், சங்க புலவர்களே வந்து நிறைய கிழார்களே வந்து சங்க புலவர்களாக வந்து இருக்கிறாங்க. நிறையா பார்ப்பன புலவர்களும் வந்து அவங்களுடைய பெருக்கமும் வந்து அதிகரிக்குது. அப்படி அதிகரித்து அவங்க வந்து நிறைய பாடல்கள் இந்த அரசை மையப்படுத்தி அவங்களுடைய அந்த நிறுவனத்தை வந்து பெருமைப்படுத்தி வந்து பாடுற மாதிரி நிறைய புறநானூறு பாடல்கள்லாம் வந்து இருக்குது. ஸோ அரசு அப்படிங்கிற ஒரு நிறுவனம் வந்து வளரும்போது அதுக்கு நிறையா சப்போர்ட் வந்து தேவைப்படுது. ஸோ அதுக்காக வந்து நிறைய இலக்கியங்கள் வந்து உருவான மாதிரி வந்து இருக்குது. அதே மாதிரி பார்ப்பனர்களுடைய இந்த நால்வருண கோட்பாடு அப்படிங்கிறது இங்கே இருக்கிற அப்போது அந்த அரசுகள்லாம் வந்து உருவாகும் போது இருந்த tamil சமூகம் தொழில் பிரிவுகளோட தான் வந்து நிறைய இனு இனக்குழுக்கள் வந்து இருந்திருக்கு. இப்போ அந்த பார்ப்பனர்கள் வந்து ஒரு நால்வருண கோட்பாடு அப்படின்னு வந்து கொண்டு வர்றது இங்கே இருந்த இந்த அரசர்களுக்கு வந்து ரொம்ப சாதகமாக வந்து அமைஞ்சிருக்கு. அதனால் வந்து அவங்க அந்த நால்வருண கோட்பாடை வந்து எடுத்துட்டு எடுத்துட்டு அங்கே தான் வந்து இந்த சாதி அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது. அவங்க எடுத்துக்கிட்டதுக்கு ஒரு அடையாளம் தான் வந்து பாண்டிய மன்னன் அறிவுடை நம்பி பாடின அந்த புறநானூற்று பாடல். அதை அவர் ஈஸியாக எடுத்துக்கிறதுக்கு இது மட்டும் இதுதான் வந்து ஒரு காரணமாக வந்து இருந்திருக்கும். அவருக்கு இந்த மாதிரியான பார்ப்பனர்களுடைய இந்த நால்வர்ண கோட்பாடு அப்படிங்கிற அந்த பிரின்சிபல் வந்து அரசு அதிகாரத்தை சஸ்டெயின் பண்ணுறதுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படிங்கிறத வந்து thopa ஐயா வந்து சொல்லியிருப்பார். அப்போது கடைசியாக இந்த கட்டுரையை வந்து அவர் எப்படி வந்து முடிச்சிருப்பார் அப்படின்னா, தமிழ்நாட்டில் அரசுருவாகத்துக்கு தேவையான பண்பாட்டு தளத்தை வருண கோட்பாடு உருவாக்கி தருவதற்கு முன்னர் தொல்மந்திர நம்பிக்கையும் இனக்குழு பண்பினை காட்டும் கூட்டுன் வாழ்க்கையும் கொண்ட நில வழிபட்ட தொழில் வழிபட்ட மக்கள் திரள்களே தமிழ்நாட்டின் சாதி அமைப்புக்கு மூலப்படிவங்களாக இருந்தன. இதுவே மேற்குறித்த ஆய்வுகளிலிருந்து நமக்கு கிடைக்கும் செய்தியாகும் அப்படின்னு முடிச்சிருப்பாரு. இப்போது இதிலிருந்து இந்த கட்டுரையிலேருந்து நம்ம ஒரு வரியில புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இங்கே வந்து தொழில் சார்ந்து நிறைய இனக்குழுக்கள் வந்து இருந்திருக்கு. இவங்களுக்குள்ள ஒரு பிளவு அப்படிங்கிறது எப்போ வருது அப்படின்னா, அரச அதிகாரங்கள் வந்து ஒரு நிறுவனங்களாக வந்து மாறும்போது இந்த இனக்குழுக்களுக்குள்ளே வந்து ஒரு பிளவு வருது. அதுக்கப்புறம் வேந்தர்கள் கூடயும் ஒரு மோதல் வருது. இந்த சமயத்தில் பார்ப்பனர்களுடைய வருகை, அவர்களுடைய அந்த நால்வருண கோட்பாடு அப்படிங்கிறது அரசர்களுக்கு, அப்போ அதிகாரத்தில் இருந்த அரசர்களுக்கு ரொம்ப உதவியாக வந்து ஆயிடுது. அதிலிருந்து வந்து இந்த சாதி அமைப்பு அப்படிங்கிறது அங்கே தான் வந்து உருவானதாக வந்து இருக்கும் அப்படிங்கிற அந்த கருத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதோட இந்த கட்டுரைக்கான என்னுடைய உரையை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். நன்றி.